நீங்கள் மீனராசியை பைசிஸ் சேர்ந்தவர்னா, கடந்த சில வருடங்கள், குறிப்பாக கடந்த சில மாதங்கள் உங்களை ஆழமாக மாற்றிவிட்டன என்பதை நான் அறிவேன். ஏழரை சனியின் இரண்டாவது கட்டம். அந்த மன அழுத்தம், அந்த அறியாத பயம், அந்த தூக்கமில்லாத இரவுகள், இவை அனைத்தும் உங்களை உள்ளுக்குள் சவால் விட்டிருக்கின்றன. பல முறை நீங்கள் நினைத்திருப்பீர்கள், உழைப்பு என்னுடையது, ஆனால் பலன் வேறு யாருடைய கைகளுக்கோ சென்று விடுகிறது என்று. உங்கள் சொந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் வெறும் பயணியாக மட்டுமே மாறிவிட்டது போலவும், கட்டுப்பாட்டின் முழு கடிவாளமும் வேறு யாரோ ஒருவரின் கையில் இருப்பது போலவும் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் ஒரு பழமொழி உண்டு, ஆன்மா தனது நெருப்பை உணரும் பொழுது விதியும் தனது திசையை மாற்றிக்கொள்ளும். இப்போது உங்கள் அந்த நெருப்பு மீண்டும் திரும்பும் நேரம் வந்துவிட்டது. இன்னைக்கு நான் இங்கே வெறும் ஜோதிட பலன்களை சொல்ல வரவில்லை. ஒரு நற்செய்தியை தர வந்துள்ளேன். சிதறிப்போன உங்கள் தைரியத்தை மீண்டும் ஒன்று சேர்க்கும் ஒரு செய்தி. நாம் பேசப்போவது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் June இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தை பற்றி. ஜோதிட மொழியில் இதுக்கு ஒரு புதிய பெயரை வைக்கலாம், தி ரிட்டர்ன், அதாவது மாபெரும் மீட்சி அல்லது திரும்புதல். கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு நீண்ட பயணத்துக்கு செல்லுகிறீர்கள். திடீர்னு உங்களுக்கு நினைவுக்கு வருகிறது, உங்கள் மிக விலை உயர்ந்த சொத்து, உங்கள் நிம்மதி, உங்கள் மரியாதை வீட்டிலேயே விடுபட்டு விட்டது என்று. முதலில் பதற்றம் வரும். ஆனா பிறகு நீங்க you turn you turn எடுத்து திரும்பி வந்து அதை எடுத்துக்கொண்டு முன்பை விட ரெண்டு மடங்கு வேகத்தில் உங்கள் பாதையில் முன்னேறுவீர்கள். இதுதான் மீன ராசிக்காரர்களுக்கு நடக்கப் போகிறது. வரவிருக்கும் ஆறு மாதங்கள் உங்கள் தனிப்பட்ட, குடும்ப மற்றும் தொழில்முறை வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்கும் ரெஸ்டரேஷன் மாதங்களாக இருக்கும். தன்னம்பிக்கை திரும்பும், குடும்பத்தில் அமைதி திரும்பும். இதுவரை தேங்கி நின்ற உங்க தொழில் இனி வெறும் நடக்காது, அது பறக்கத் தொடங்கும். இந்த ஆய்வில் ஒவ்வொரு கிரகத்தின் அசைவையும் நாம் கூர்ந்து கவனிப்போம். செவ்வாயின் ஆற்றல், குருவின் ஆசீர்வாதம் மற்றும் ராகுவின் மாற்றும் வேகம். இந்த கிரக சார்க்க உங்களோட வாழ்க்கையில் எப்படி ஒரு அற்புதமான ஆட்சி மாற்றத்தை டர்ன் கொண்டு வரப்போகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். எனவே ஒரு கப் தேநீரை எடுத்துக்கொண்டு நிம்மதியாக அமருங்கள். ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்கள் உங்களுக்கானவ. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையின் திசையை புதிய வண்ணங்களால் நிரப்பக்கூடும். பலன்களுக்கு செல்வதற்கு முன் ஆகாயத்தில் என்ன மாற்றம் நிகழப்போகிறது என்பதை புரிந்து கொள்வோம். ஏனென்றால் ஏன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளாதவரை என்ன என்பதன் பலனை அடைய முடியாது. உங்கள் ஜாதகத்தில் இப்போது அதிகார சமநிலை, பவர் பேலன்ஸ் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்துக்கு நான்கு முக்கிய மைய புள்ளிகள் உள்ளன. முதலாவதாக சனி பகவான் இன்னும் உங்கள் லக்னமான, அதாவது மீன ராசியிலேயே வீற்றிருக்கிறார். இது ஏழரை சனியின் உச்சம், பீக். இதன் அர்த்தம் பொறுப்பு, கொஞ்சம் மன அழுத்தம் மற்றும் கடுமையான உழைப்பு. சனி பகவான் உங்களிடம் சொல்கிறார், நீ நெருப்பில் புடம் போடப்படாதவரை நான் உன்னை தங்கமாக மாற்ற மாட்டேன். இரண்டாவதாக, ராகு உங்கள் பன்னிரண்டாம் வீடான கும்ப ராசியில் இருக்கிறார். அதுவும் சதயம் நட்சத்திரத்தில். பன்னிரண்டாம் வீடு என்பது விரயம், செலவு மற்றும் வெளிநாடு தொடர்பானது. ராகு இங்கே கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறார். இவர் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை தரலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் உங்கள் வங்கி கணக்கை காலி செய்யவும் கூடும். மூன்றாவதாக, இதுதான் முதல் கேம் சேஞ்சர் கேம் சேஞ்சர் செவ்வாயின் நுழைவு ஏழாம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் உங்க பத்தாம் வீடான தனுசு ராசிக்கு வருகிறார். பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம், மிக முக்கியமான விஷயம். செவ்வாய்க்கு இங்கே திக்பலம், டிரெக்ஷனல் ஸ்ட்ரெங்த் கிடைக்கிறது. ஒரு சேனாதிபதி தனது தலைமை அலுவலகத்துக்கு வரும்பொழுது அவர் முழு அதிகாரத்தில் இருப்பாரு. செவ்வாய் இப்போது அதைத்தான் செய்ய போறாரு. நான்காவதாக தேவகுரு பிரகஸ்பதி. இது ரெண்டாவது கேம் சேஞ்சர். உங்கள் ராசி அதிபதியான குரு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் நான்காம் வீட்டில் இருப்பார். நான்காம் வீடு எதை குறிக்கிறது? உங்களுடைய சுகம், உங்க வீடு, உங்கள் தாய் மற்றும் உங்கள் நிம்மதி. நண்பர்களே, லக்னாதிபதி சுகஸ்தானத்துக்கு வருவது சாதாரண நிகழ்வு அல்ல. இதன் அர்த்தம் உங்கள் கவனம் இப்பொழுது வெளியுலகிலிருந்து விலகி உங்கள் வீடு மற்றும் உங்க அமைதி நோக்கி வரும். சுருக்கமாகச் சொன்னால், ஒரு பக்கம் சனியும் ராகுவும் சவால்களை தருகிறார்கள். ஆனால் மறுபக்கம் செவ்வாயும் குருவும் இப்போது பொறுப்பேற்றுக் கொண்டனர். டிசம்பர் ஏழு முதல் ஜூன் வரை கிரகங்களின் சிக்னல் தெளிவாக உள்ளது. சரிசெய், மீட்டெடு மற்றும் உயரு, ரிப்பேர், ரிஸ்டோர் அண்ட் ரைஸ். முதலில் விஷயங்கள் சரியாகும், பிறகு வேகம் பிடிக்கும். இப்பொழுது ஒவ்வொரு வாழ்க்கை துறையையும் விரிவாக அலசுவோம். முதலில் உங்கள் தொழில் மற்றும் அந்தஸ்து. என்னிடம் பல மீன ராசிக்காரர்கள் வந்து, பண்டிட் ஜி, முழுமையாக உழைக்கிறேன், ஆனால் அங்கீகாரம் கிடைப்பதில்லை. பதவி உயர்வு நிலுவையில் உள்ளது, ஆனால் முதலாளி தள்ளி போடுகிறார் என்று சொல்லுகிறார்கள். நீங்களும் இதை உணர்கிறீர்கள் என்னால் டிசம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியை காலண்டர்ல குறித்து வச்சுக் கொள்ளுங்கள். ஏன்? ஏன்னா கோ செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு வர்றாரு. அங்கு அவர் வந்து திக் பலம் பெறுகிறாரு. இதன் பின்னணியில் உள்ள லாஜிக்கை விளக்குகிறேன். செவ்வாய் உங்களுக்கு இரண்டாம் வீடு தனம் மற்றும் ஒன்பதாம் வீடு பாக்கியம் ஆகியவற்றின் அதிபதி. அதாவது பணம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகிய இரண்டும் நடந்து உங்கள் கர்ம வீட்டிற்கு, தொழில் ஸ்தானத்திற்கு வருகின்றன. இதனால் கர்ம தர்மாதிபதி யோகம் உருவாகிறது. இதன் விளைவு என்னவாக இருக்கும்? கடந்த சில மாதங்களாக நீங்கள் ஒருவேளை அடங்கி போய் வேலை செய்திருக்கலாம். டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்குள் ஒரு சிங்கம் போன்ற ஆற்றல் வரும். நீங்கள் முன்னின்று வழி நடத்துவீர்கள். லீட். நீங்கள் முடிவுகளை எடுப்பீர்கள். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். மேஜையில் தூசு படிந்து கிடந்த கோப்புகள், முடங்கி போன திட்டங்கள், செவ்வாயின் ஆற்றல் அவற்றை ராக்கெட் வேகத்தில் முடித்து வைக்கும். ஆனால் கவனியுங்கள், லக்னத்தில் சனியும் பத்தாம் வீட்டில் செவ்வாயும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். சனி என்பது உழைப்பு, செவ்வாய் என்பது ஆற்றல். இவை சேரும் பொழுது உற்பத்தி திறன் பல மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த சேர்க்கை உங்களை கொஞ்சம் ஆதிக்க மனப்பான்மை மற்றும் கோபக்காரராக மாற்றலாம். நான் மட்டுமே சரி என்று உங்களுக்கு தோன்றும். அலுவலகத்தில் மேலதிகாரியுடன் மோதல் ஏற்படலாம். அதிகாரம் வரும். ஆனால் அதனால் கர்வம் கொள்ளாதீர்கள். நீங்கள் வியாபாரியா இருந்தால், பிசினஸ் செய்பவரெனால், இது புதிய இயந்திரங்களை கொண்டு வருவதற்கான, புதிய தொழில்நுட்பத்தை செயல்படுத்துவதற்கான நேரம். செவ்வாய் பொறியியல், இன்ஜினியரிங் மற்றும் கருவிகளின் காரகன். உங்கள் வணிக செயல்முறையை வேகப்படுத்த இதுவே சிறந்த நேரம். நீங்கள் வேலை தேடுபவராக இருந்தால், இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு எதிர்பார்த்திருந்தால், குருவின் பார்வையும் செவ்வாயின் நிலையும் இணைந்து நீங்கள் தகுதியான இடத்தை பெற்றுத்தரும். இது பதவி பிராப்தி யோகம். வீடு மற்றும் மன அமைதி. தொழிலுக்கு பிறகு வரும் மிக முக்கியமான மாற்றம் உங்க வீட்டிலும் மனதிலும் தான். இந்த முழு காலகட்டத்தின் ஹீரோ யாராவது இருந்தால் அது தேவகுரு பிரகஸ்பதி தான். குரு இப்பொழுது உங்கள் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. நண்பர்களே, நான்காம் வீடு என்னால் என்ன? இது உங்க கம்ஃபோர்ட் ஜோன், கம்ஃபர்ட் ஜோன். இது உங்கள் தாயின் மடி. இது உங்கள் வீடு மற்றும் வாகனம். ஏழரை சனி தாக்குதல் நடத்தியது உங்கள் மன அமைதியின் மீதுதான். குரு இப்போது அதை ரிப்பேரன் செய்ய வந்துள்ளார். டிசம்பர் மாதத்துக்கு பிறகு திடீரென்று உங்களுக்குள் இருக்கும் இரைச்சல் அமைதியாவதை நீங்கள் காண்பீர்கள். இருந்த பதற்றம், ஆங்ஸைட்டி, அந்த அமைதியின்மை ஆழ்ந்த நிம்மதியாக மாறும். உங்கள் ஆரா, ஓரா வலிமையாகும். உங்களிடமிருந்து நேர்மறை ஆற்றல் வெளிப்படுவதால் மக்கள் உங்கள் அருகில் அமர விரும்புவார்கள். நீங்கள் சொந்த வீடு வாங்கும் கனவில் இருக்கிறீர்களா? அல்லது ஏதேனும் நிலம், பிளாட்? ஜோதிட தரவுகளை பாருங்கள். செவ்வாய் பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை பார்க்கிறாரு. குரு பகவான் நான்காம் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறாரு. இது இரட்டை உறுதிப்படுத்தல். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சொத்து ஒப்பந்தங்கள் முடிவடைய வலுவான யோகம் உள்ளது. கட்டுமானம் தொடங்க வேண்டுமானால் அல்லது வீட்டை புதுப்பிக்க வேண்டுமானால் ரெனோவேட், தாமதிக்காதீர்கள். இந்த நேரம் இதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே ஒரு சிக்கல், கேட்ச் உள்ளது. ராகு பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்து விளையாட்டு காட்டுகிறாரு. ராகு உங்கள் பணம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், அதாவது செலவாக வேண்டும் என்று விரும்புகிறார்.
நீங்கள் பணத்தை ரொக்கமாகவோ, கேஷ் அல்லது வங்கி இருப்பாகவோ வைத்திருந்தால் ராகு ஏதாவது ஒரு செலவை இழுத்து விடுவார். மருத்துவ செலவு, வண்டி பழுது அல்லது ஏதேனும் அபராதம், ஃபைனு என பணத்தை கரைப்பார். எனவே ஜோதிட ஆலோசனை என்னவென்றால், உங்கள் கையில் இருக்கும் பணத்தை, லிக்விட் மணி, முடக்கி விடுங்கள். பணம் வந்தவுடனே அதை பொருட்களாக மாற்றிவிடுங்கள். தங்கம், கோல்டு வாங்குங்கள். சொத்துக்கான முன்பணம் செலுத்துங்கள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குங்கள். இந்த மந்திரத்தை நினைவில் கொள்ளுங்கள். பணத்தை வசதியாக மாற்றுங்கள். Convert cash to comfort. இதனால் ராகு அமைதியாக இருப்பார். உங்கள் சொத்து மதிப்பு உயரும். வீட்ல சண்டை சச்சரவு நடந்து கொண்டிருந்தால் இப்போது அது முடிவுக்கு வரும். வீட்டுச் சுவர்களுக்குள் சிரிப்பு சத்தம் திரும்பும். குறிப்பாக உங்கள் தாயின் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு விஷயத்தை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்தில் உங்கள் தாயின் ஆசிர்வாதம் உங்களுக்கு ஒரு மேஜிக் போல செயல்படும். எந்த பெரிய வேலையை செய்யும் முன்பும் தாயின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லுங்கள். வெற்றியின் உத்தரவாதம் அதிகரிக்கும். இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி. நண்பர்களே, நாம் அடிக்கடி தொழில், வியாபாரம் மற்றும் வேலை பற்றி பேசுகிறோம். ஆனால் எந்த ஒரு ஜாதகத்தின் மிக முக்கியமான பகுதி வீட்டை நிர்வகிப்பவர்கள்தான். நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்து மீனராசியைச் சேர்ந்தவரெனால், கடந்த சில காலமாக ஏழரை சனி உங்களை மிகவும் சோர்வடையச் செய்திருந்தது. உடல் சோர்வு மற்றும் காரணமில்லாத மன அழுத்தம். நீங்கள் எல்லோருக்காகவும் செய்கிறீர்கள். ஆனால் யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றியிருக்கும். ஆனால் ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஏன் என்று கவனமாக கேளுங்கள். தேவகுரு பிரகஸ்பதி இப்போது உங்கள் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. நான்காம் வீடு என்பது உங்கள் சாம்ராஜ்யம், அதாவது உங்கள் வீடு. குரு இங்கே வருவதா வீட்டில் உங்கள் பிடிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தினர் இப்போது உங்க பேச்சை கேட்பாங்க. உங்களுக்கு கிடைக்காத மரியாதை, முக்கியத்துவம் இப்போது கிடைக்கும். வீட்டின் முக்கிய முடிவுகளில் புதுப்பித்தல், புதிய பொருள் வாங்குதல் அல்லது குழந்தைகளின் திருமணம் நீங்கள் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். செவ்வாய் பத்தாம் வீட்டிலிருந்து உங்கள் நான்காம் வீட்டை பார்ப்பதால் இந்த சேர்க்கை சொல்வது வீட்டிலிருந்து வேலை. உங்கள் மனதில் ஏதேனும் சிறு தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால், உதாரணமாக டிபன் சர்வீஸ், போட்டிக் புட்டிக், டியூஷன் அல்லது ஆன்லைன் ஆலோசனை தொடங்குவதற்கு இதுவே சிறந்த நேரம். செவ்வாய் மற்றும் குரு இருவரின் தொடர்பும் வீடு உடன் ஏற்படுகிறது.
வீட்டிலிருந்து செய்யப்படும் எந்த வேலையும் இச்சமயத்தில் பொன்னாக மாறும். ஆனால் ஒரு விஷயத்துல கவனம் தேவை. செவ்வாயின் பார்வை உங்கள் சுபாவத்தில் சிறிது வேகத்தை கொடுக்கலாம். எல்லா வேலையும் என் இஷ்டப்படி நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றும். இதனால் கணவர் அல்லது புகுந்த வீட்டினருடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆலோசனை என்னவென்றால், உங்களிடம் அதிகாரம் வருகிறது. அதை கோபத்தால் அல்லாம அமைதியாக பயன்படுத்துங்கள். மேலும் சனி லக்னத்தில் இருப்பதால் மாலை நேரத்தில் கால் வலி அல்லது இடுப்பு வலி ஏற்படலாம். உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். குரு நான்கில் இருப்பதால் தோட்டம் அமைத்தல், கார்டனிங் அல்லது வீட்டை அலங்கரிப்பது உங்கள் மன அழுத்தத்தை போக்கும். நாம் நன்மைகளை பற்றி பேசினோம். ஆனால் ஜோதிடத்தின் நோக்கம் உங்களை பள்ளங்களிலிருந்து காப்பாற்றுவதும் ஆகும். அடுத்த ஆறு மாதங்களில் சில விஷயங்களில் நீங்கள் ரெட் அலர்ட் உடன் இருக்க வேண்டும். எச்சரிக்கைகள், ரெட் அலர்ட்ஸ். முதலாவதாக மருத்துவ மாயை, மெடிக்கல் டிராப். ராகு பன்னிரண்டாம் வீட்டில் சதயம் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உடம்பு சரியில்லை என்பது போல தோன்றும். மருத்துவரிடம் செல்வீர்கள். பரிசோதனைகள், டெஸ்ட்ஸ் நடக்கும். ஐந்து முதல் பத்து ஆயிரம் செலவாகும். ரிப்போர்ட் வரும். எல்லாம் நார்மல். ராகு உங்களுக்கு நோயை தர மாட்டாரு. நோய் பற்றிய பிரமையை, இலூஷன் தருவாரு. இதற்கு தீர்வு என்னவென்றால், சிறிய உடல்நல குறைவு என்றால் உடனே பதற வேண்டாம். யோகா மற்றும் தியானத்தை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் தியானம் மட்டுமே இந்த மாயையை உடைக்க முடியும். இரண்டாவதாக கடன் மற்றும் ஜாமீன் எச்சரிக்கை. ராகுவின் பார்வை ஆறாம் வீட்டின் மீது விழுகிறது. தவறியும் யாருக்கும் ஜாமீன், கரண்டோர் கையெழுத்து போடாதீர்கள். ஒரு நண்பர் வருவார், நண்பா கையெழுத்து போடு என்பார். நீங்கள் போடுவீங்கள். அந்த நண்பர் காணாமல் போவார். போலீஸ் அல்லது வங்கி உங்கள் வாசலில் நிற்கும். சொத்து வாங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். தனிநபர் கடன், பர்சனல் லோன் அறவே வேண்டாம். மூன்றாவதாக புகுந்த வீடு, இன்லாஸ். ராகுவின் பார்வை எட்டாம் வீட்டின் மீதும் உள்ளது. புகுந்த வீட்டினருடன் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இல்லையென்றால் உறவுகள் முறியும் அளவுக்கு போகலாம். முடிவுரை மற்றும் பரிகாரங்கள். இப்பொழுது நாம் விவாதத்தின் இறுதிப் பகுதிக்கு வருகிறோம். ஆனால் இது மிக முக்கியமான பகுதி. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும்? ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சியாகி உங்கள் ஐந்தாம் வீட்டுக்கு சென்று உச்சம், எக்ஸால்டட் பெறுவார். இப்போதைய நேரம் ரிப்பேர்.
ரிப்பேர் செய்யும் நேரம். ஆனால் ஜூனுக்கு பிறகு வருவது வளர்ச்சி, குரோத் நேரம். மாணவர்கள், காதல் உறவில் இருப்பவர்கள் மற்றும் பங்குச் சந்தையில் இருப்பவர்களுக்கு ஜூனுக்கு பிந்தைய காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். இந்த நேரத்தை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ளவும், எதிர்மறை ஆற்றலை அகற்றவும் இந்த விசேஷ பரிகாரங்களை நிச்சயம் செய்யுங்கள். ஒன்று, செவ்வாயை பலப்படுத்துங்கள். செவ்வாய் திக் பலம் பெறப்போவதால் அவருக்கு எரிபொருள் கொடுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பசுவிற்கு வெல்லம் கலந்த சப்பாத்தி அல்லது ரொட்டியை உணவாக கொடுங்கள். ஒரு முறை பஜ்ரங் பான் பஜ்ரங் பான் பாராயணம் செய்யவும். இது உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கவனத்தை அதிகரிக்கும். இரண்டு, ராகுவை சாந்தப்படுத்துங்கள். இந்த பரிகாரத்தை கவனமாக கேளுங்கள். உங்கள் படுக்கையறையின் தென்மேற்கு மூலையில், சவுத் வெஸ்ட் கார்னர், ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் டு ஐந்து முதல் ஏழு துண்டுக்கல் உப்பை, ராக் சால்ட், வையுங்கள். இந்த உப்பு உங்கள் அறையில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியையும் ராகுவின் வலு மாயையையும் உறிஞ்சிவிடும். இரண்டு, ஒவ்வொரு மாதமும் இந்த உப்பை கழிப்பறையில் போட்டுவிட்டு ஃப்ளஷ் புதிய உப்பை வையுங்கள். மூன்று, மிகப்பெரிய பரிகாரம். குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். அது தாயின் வீடு. மிகப்பெரிய பரிகாரம் தாய்க்குச் சேவை செய்வது. அம்மா தூரத்தில் இருந்தால் போனில் பேசுங்கள். அருகில் இருந்தால் அவர்களின் கால்களை பிடித்து விடுங்கள். அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். அவர்களின் ஒரு ஆசீர்வாதம் சனியின் ஆயிரம் பிரச்சனைகளை விட சக்தி வாய்ந்தது. எனவே நண்பர்களே, மீன ராசிக்காரர்களே, பயப்படாதீர்கள். புயல் கடந்து விட்டது. இப்போது கரை தெரிகிறது. இது உங்கள் வலிமையை உணர்ந்து மீண்டும் உங்கள் இடத்தை பிடிப்பதற்கான நேரம். நீங்கள் மீனம், கடலின் ஆழமும் உங்களுடையது, அலைகளின் உயரமும் உங்களுடையது. இந்த தகவல் உங்களுக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கும் என்று நம்புகிறேன். என் வார்த்தைகள் உங்கள் இதயத்தை நேரடியாக தொட்டிருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் வருகையை பதிவு செய்ய கமெண்டில் ஜெய் பஜ்ரங் பலி அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏன்னா ஜூன் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு அப்டேட் இனி இன்னும் பிரம்மாண்டமா இருக்க போகுது. அதுவரை உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிரியமானவர்களை பார்த்துக் கொள்ளுங்கள். வணக்கம். ஹர ஹர மகாதேவ்.